Hello viewers, இன்றைக்கி Hello Samayal நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச முட்டையை வச்சு ஒரு கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். இந்த முட்டை கிரேவி செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி, அதே சமயம் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், சீக்கிரமும் செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்தலாம். இப்போ முட்டை கிரேவி செய்கிறதுக்கு நான் முதல்ல வந்து முட்டையை வேக வச்சு எடுத்துக்கிறேன். வேக வச்ச முட்டையை வந்து நம்ம ரெண்டாக கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து கடாயை அடுப்பில் வச்சுட்டு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு அதில் வந்து கொஞ்சமாக மிளகாய்த்தூள், ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டுறலாம். பெரட்டி விட்டுட்டு இப்போ இதில் வந்து நம்ம முட்டை சேர்க்க போகிறோம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முட்டையை வந்து இதில் சேர்த்துடலாம். ரெண்டு சைடும் நல்லா திருப்பி வேக வச்சுக்கலாம். இப்போது இதை எடுத்து தனியாக ஒரு தட்டில் வச்சிடலாம். இப்போ அடுத்து நம்ம கிரேவி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ இதே கடாயில் நம்ம இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்துட்டு கொஞ்சமாக பட்டை ஒரே ஒரு கிராம் மட்டும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த சீரகம் சோம்புனா கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கருவேப்பிலை பொரிஞ்சதும் அடுத்து வந்து நம்ம பச்சை மிளகாய் சேர்க்க போகிறோம். நான் 2 பெரிய சைஸ் பச்சை மிளகாயை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ அடுத்து வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து ரொம்ப பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கலர் சேஞ்ச் ஆகி நல்லா பொன்னிறமாகி வர வரைக்கும் வதக்கிட்டு இப்போ வந்து இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்க போகிறோம். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடலாம். அதை இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை எல்லாமே போகிற வரைக்கும் நல்லா பரட்டிடலாம். இப்போ அடுத்ததாக வந்து நம்ம இதில் தக்காளி சேர்க்க போகிறோம். நான் 2 தக்காளியை வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். இப்போ உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிரேவி திக்காக நிறையா வேணும் அப்படின்னா நீங்கள் தக்காளியை மிக்சியில் வந்து பேஸ்ட் மாதிரி பண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து இதில் நான் மசாலா பொருளாக சேர்க்க போகிறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டுறலாம். நல்லா பரட்டினதுக்கு அப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த தக்காளியை இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்மாஷ் ஆகுற வரைக்கும் வேக வச்சிடலாம். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் முட்டையை சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் ரொம்ப திக்கான கிரேவியாக தாங்க செஞ்சுருக்கேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிரேவி வேணும்னா நீங்கள் தக்காளியை பேஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த கிரேவி நல்லா ரெடி ஆயிடுச்சு. நம்ம முட்டையை வந்து ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிக்கலாம், நல்லா வாசனைக்காக. நம்ம muttai thokku சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாதம், சப்பாத்தி, அப்புறம் வந்து இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Hello Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.